ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட 11th standard botany, அதாவது பியூ சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான பாட்டனி ஆஃப் இயர்லி எக்ஸாம்ஸான கொஷின் பேப்பரோட கலெக்ஷன் தான். கிட்டத்தட்ட ஒரு 5 இயர் கொஷின் பேப்பர்ஸோட கலெக்ஷன், சரிங்களா? 5 கொஷின் பேப்பர்ஸ் இதில் இருக்குது. ஸோ எக்ஸாம்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணும்போது இதில் இருக்கக்கூடிய கொஷின்ஸு மினிமம் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. ஸோ 2 மார்க்கு, 3 மார்க்கு, 1 மார்க்கு தவிர மற்ற எல்லா கொஷின்ஸுமே கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி நம்ம லெசன் வைஸாக இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் வந்து அப்லோட் பண்ணியாச்சு. அதே போல் லாஸ்ட் இயரில் நடந்த மாடல் கொஷின் பேப்பர்ஸ் எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அது எல்லாமே வீடியோ லிஸ்ட்டில் அண்டு ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அல்லது யூடியூப்பில் சர்ச் பண்ணும்போது 11th botany important question, அது கூட KC Botany அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கான கொஷின்ஸ் வந்து வந்துடும். ஸோ இந்த கொஷின்ஸ் எல்லாமே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிச்சிருங்க. இதில் ஒவ்வொரு இயரும் கேட்ட கொஷின்ஸு எந்தெந்த டிஸ்ட்ரிக் அப்படின்னு சொல்லி கூட கொடுத்துருக்காங்க ஒரு சில கொஷின்ஸில். ஸோ விருதுநகர் மாவட்டம் கொஷின்ஸு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து யூஸ் பண்ணி படிங்க. இதில் இருக்கக்கூடிய 5 மார்க்ஸை ஸ்கிப் பண்ணாமல் படிச்சிருங்க. குறிப்பாக ஃபேமிலி கொஷின்ஸ் வந்து படிச்சிருங்க. அதுலேருந்து ஒரு கொஷின் கண்டிப்பாக கேட்பாங்க. அதே மாதிரி சைக்கிள் இதெல்லாமே இருக்குது. Glycolysis, Calvin cycle, Krebs cycle. So அதுலேருந்து ஒரு சைக்கிள் படிச்சிருங்க. அதே போல் டிஃப்ரென்ஸ் பிட்வீனில் C3 C4 இருக்குது. அதுக்கடுத்து ஒளிச்சுவாசம் இருள் சுவாசம் இருக்குது. சுழற்சி சுழற்சி இல்லா பாஸ்பரிகரணம் இதெல்லாமே இருக்குது. ஸோ அதையும் படிச்சிருங்க. இதோட PDF வந்து நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் அண்டு டெலிகிராம் சேனலில் ஷேர் பண்ணுறேன். ஆல்ரெடி பயாலஜிக்கு அப்லோட் பண்ணதும் ஷேர் பண்ணியிருந்தோம். ஸோ நீங்கள் பயாலஜி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்துருந்தீங்கன்னா அதை வந்து பார்த்துருங்க. அதுவுமே வீடியோ லிஸ்ட்டில் இருக்குது. ஸோ இதெல்லாமே ஸ்கிப் பண்ணாமல் படிச்சிருங்க. இதில் இருக்கிறது எல்லாமே இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் தான், சரிங்களா? 2 மார்க்ஸ் தனியாக, 3 மார்க்ஸ் தனியாக செப்பரேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு வேறு எந்த கொஷின்ஸ் வந்து வேணும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்னும் ஆஃப் டே தான் இருக்குது. ஸோ ஆஃப் டேயில் முடிஞ்ச அளவுக்கு ஃபுல் மார்க்ஸ் எடுக்க ட்ரை பண்ணுங்கள். நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்த PDF மட்டும் படித்தா போதுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மேபி புக் பேக்கு ப்ளஸ் வந்து அது படிச்சிங்கனாலே உங்களுக்கு வந்து போதுமானதாக இருக்கும். 1 மார்க்ஸ் படிச்சிட்டிங்கன்னா ஈஸியாக நீங்கள் வந்து ஃபுல் மார்க்ஸ் எடுக்கலாம். ஸோ நம்ம லெசன் வைஸாக ஒரு 10 10 கொஷின்ஸ் தான் கொடுத்துருக்கோம். 2 மார்க் 3 மார்க் ஒரு 10, 5 மார்க்கு மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா 2 அல்லது 3 தான் இருக்கும். ஒரு சில சாப்டர்ஸில் மட்டும்தான் 5 இருக்கும். ஸோ அது எல்லாமே பாருங்கள். இதோட PDF வந்து நம்ம வாட்ஸ்அப் குரூப் அண்ட் டெலிகிராமில் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் ஜாயின் பண்ணலை அப்படின்னா ஜாயின் பண்ணி டவுன்லோட் பண்ணிங்க. Thank you for வாட்சிங்.